எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டு வழக்கம் போல் கேப் டவுன் தான். ஸோ மார்க்கெட்டு கேப் டவுன் ஆனோடனேயும் ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரீகவரி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட் கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரிகவரி. ஆல்மோஸ்ட்டு ஃப்யூச்சரை பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ எயிட்டி எயிட்டி கிட்டே இருந்து டுவெண்ட்டி த்ரீ ஒன் ஹண்ட்ரட் கிட்டே வந்துருச்சு. ஆல்மோஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட நல்ல ஒரு ரிகவரி கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஃபாலு, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்டி ரிகவரி, அதுக்கப்புறம் திரும்பி ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபாலு, அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி ரிகவரின்ற மாதிரி மார்க்கெட் ஒரு நல்ல வாலடைலிட்டி தான் கொடுத்துச்சு. ஆல்மோஸ்ட்டு நல்ல வாலடைலிட்டி. நாளைக்கு எக்ஸ்பைரி டே இருக்குது, எப்படி இருக்க போகுது தெரியல. பட் பேங்க் நிஃப்டி வேறு மாதிரி தான் இன்றைக்கி. பேங்க் நிஃப்டி என்ன தான் டவுன் ஓப்பனாலும் கண்டினியூஸாக அப்சைடில் தான் வர ஆரம்பிச்சிச்சு. இனிஷியலாக வந்த அப்சைடு கீழே போகலன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிஃப்டி தான் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. பேங்க் நிஃப்டி ஓரளவுக்கு சப்ஸ்டெயின் ஆயிருச்சு. நல்ல ஒரு ஒன் பர்சன்டேஜ் கிட்டவே பாசிட்டிவில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ரொம்ப ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியா விக்ஸு ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் கிட்ட இறங்கியிருக்கு. இன்றைக்கி மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ஸ்டாக்ஸ் கொஞ்சம் ரொம்பவே பர்ஃபார்ம் பண்ணவே இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால தான் நிஃப்டி பெருசாக மூவ் ஆகலை. பட் பேங்கிங் ஸ்டாக்கில் ஹெச்டிஎஃப்சி லைட்டாக, அதுக்கப்புறம் ஐசிஐசிஐலாம் நல்லா மூவ் ஆயிருந்தனால மார்க்கெட் கொஞ்சம் பேங்கிங் ஸ்டாக் சைடு போயிருச்சு. நல்ல மார்க்கெட் தான் இன்றைக்கி. வழக்கம் போல் வாலடைலிட்டி அதிகமாகவே தான் இருந்துச்சு. Next weekly Nifty straddle. So weekly ஸ்டேடல்லையும் ஒரு டீசெண்டான டிகே, ஆல்மோஸ்ட் டூ தேர்ட்டி கிட்ட ஓப்பன் ஆகி ஒன் சிக்ஸ்டி கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு செவன்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட டீசெண்டான டிகே. பட் இனிஷியலாக ஒரு சின்ன வாலடைலிட்டி இருந்துச்சு. நல்ல ஒரு இன்ட்ராடே டேவாக தான் இருந்திருக்கும் இன்றைக்கி. ஏன்னா டிகே கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. Next twenty seventh expiry, monthly எக்ஸ்பைரியும் நல்ல ஒரு டிகே. ஈவன் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டி கிட்ட ப்ரீமியம் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன இமீடியட்டாக கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஃபால் ஆயிருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி பாயிண்ட்ஸ் இமீடியட்டாக ஃபால் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் தான் ஓவரால் ஃபைவ் ஹவர்ஸ்க்கே டிகே ஆச்சு. பட்டு ஸ்டார்ட் டு எண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு நாற்பத்தெட்டு பாயிண்ட் ஐம்பது பாயிண்ட் கிட்டே டிகே ஆயிருந்துச்சு. ஒரு டீசெண்டான டே தான். ஈவன் சென்செக்ஸும் அப்படி தான். ஓப்பன் ஆனதுலேருந்து இமீடியட்டாக டிகே ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுமையாக தான் டிகே ஆச்சு. சென்செக்ஸ்லேயும் ஒரு டீசெண்டான டிகே. ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. அதுவும் இல்லாமல் சென்செக்ஸில் கடைசியில் ஒரு சின்ன ஸ்பைக் இருந்துச்சு. மேபி அது பிட்டிங்கில் இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் ரெண்டு இண்டெக்ஸும் சிங்க் ஆகலன்னு தான் சொல்லணும். நிஃப்டி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்பைக் எதுவும் கிடையாது. கடைசியில் லைட்டாக தான் ஆயிருக்கு, ரிவர்ஸ் ஆயிருக்கு. பட் சென்செக்ஸில் ரொம்பவே விசிபிள் ஆயிருக்கு. நல்லா கீழே போயிட்டு திரும்பி வந்திருக்கு. நாளைக்கு பார்க்கணும், அட்ஜஸ்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால தான் என் பொசிஷன் இன்றைக்கி வந்து ஒரு பத்தாயிரரூவா லாஸ்ட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா சென்செக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இறங்கியிருக்கு, நிஃப்டி கொஞ்சம் அதிகமாக இறங்கிருச்சு. ஸோ இன்றைக்கி பொசிஷன் என்ன எடுத்தேன் அப்படின்னா யூஷுவல் பொசிஷன் தான். எல்லா குவான்டிட்டியும் ஒரே இடத்துல டிப்ளாய் பண்ணிட்டேன். மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே டிப்ளாய் பண்ணிட்டேன். ஓப்பன் ஆகும்போது ஏடிஎம் வந்து செவன்ட்டி ஃபைவ் எயிட் ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் நிஃப்டியில் வந்து Something twenty two nine hundred. So இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பை பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை செல் பண்ணிட்டேன். ஸோ சைஸிங் வந்து இது ஹண்ட்ரட் குவான்டிட்டி, இது த்ரீ ஹண்ட்ரட் குவான்டிட்டி. நான் ஆல்மோஸ்ட் எயிட் செட்ஸ் போட்டிருக்கேன். இப்போதைக்கு பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் கே கிட்ட லாஸில் தான் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு தான் பார்க்கணும். ஆர்டரை பார்த்தீங்கனாலும் தெரியும், மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்பயே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு டம்மி ரேஷியோ வீக்லியில் போட்டு வச்சுருந்தேன், எதுவும் பெருசாக வரல. இந்த ரேஷியோ காஸ்ட் டு காஸ்ட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. கால் சைடில் ஒரு முந்நூறு குவான்டிட்டி செல் பண்ணி வச்சுருந்தேன், அதில் ஒரு ரெண்டாயிரரூவா லாஸ் வீக்லியில். ஸோ இது சும்மா இருக்க மார்ஜினுக்கு சும்மா போட்டு வச்சது, அது ஒன்றும் பெருசாக இல்லை, இக்னோர் பண்ணிடலாம். பட் ஆக்சுவல் பொசிஷன் இது தான். ஸோ பொசிஷனோட கிராஃப் பார்த்தீங்க அப்படின்னா அதே பொசிஷனை ஆட் பண்ணிட்டேன். ஸோ நிஃப்டியில் nine hundred twenty two nine hundred, இங்கே seventy five eight hundred. So இதுதான் பொசிஷனு. என்னோட கிராஃப் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நான் என்ட்ரி ஆனது ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ருபீஸ் கிட்ட டெபிட் கொடுத்து காலைல என்ட்ரி ஆனேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா க்ளோசிங்கில் ஒரு பத்து ரூபாய்க்கு டெபிட் போயிருச்சு. ஸோ அப்படின்னா எனக்கு பத்து ரூபா லாஸு. நாளைக்கு மோஸ்ட்லி ஒரு எழுபது ரூபா அறுபது ரூபா டெபிட்டுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மார்க்கெட் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூவ் ஆகுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மோஸ்ட்லி கீழ் சைடில் மூவ் ஆகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மேல் சைடில் எப்படி மார்க்கெட் போனாலும் நிஃப்டி அடிச்சு அடிச்சு கீழே தான் இருக்கிறாங்க. மேபி கீழ் சைடில் சீக்கிரம் மார்க்கெட்டு நல்லா ஸ்ட்ராங்காக மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. பட்டு இன்றைக்கி எதுவும் ப்ராஃபிட் வரல. இந்த பொசிஷன் எப்பயுமே அப்படி தான். ஃபஸ்ட்டு நாள் பெருசாக எதுவும் கெயின் வராது, செகண்ட் நாள் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும், தேர்ட் நாள் தான் கொஞ்சம் அதிகமாக ஃபாஸ்ட் ஆகும். ஆனால் ஒன்று நோட் பண்ணீங்க அப்படின்னா லைக் இந்த கரண்ட் வீக் கிராஃபு, இது லாஸ்ட் வீக் பொசிஷனோட கிராஃபு. லாஸ்ட் வீக் பொசிஷன் பார்த்தீங்கன்னா like twenty three hundred seventy six four hundred. So இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா கிராஃப் ஆல்மோஸ்ட் அக்யூரேட்டாக மேட்ச் ஆகும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி ப்ளூ கலரு லைனு நானூற்றி எட்டு ரூபாய்க்கு ஓப்பன் ஆகிருக்கு, க்ளோஸ் ஆனது முந்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா. லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி பதிமூணு ரூபாய்க்கு ஓப்பன் ஆயிருக்கு, அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் இருந்திருக்கு. க்ளோசிங் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா முந்நூ முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாயில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருந்திருக்கு இன்றைக்கி, எப்படின்னு தெரில. அதே மாதிரி சென்செக்ஸ்லேயும் அப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபா, முப்பது ரூபா டிஃப்ரென்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோசிங்கில் ஆயிரத்தி மூணு ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. பட் முன்னாடி இருக்க டிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ அந்த கடைசி டிக்கு ஸ்பைக்கை விட்டுருங்க. பட் அதை விட்டுட்டிங்க அப்படின்னா திரும்பி இதோட டிஃப்ரென்ஸும் கேல்குலேட் பண்ணிங்கன்னா அதே முப்பது ரூபா கிட்ட தான் கரெக்டாக டிகே ஆகி எல்லாமே அதே மாதிரி இருக்கும். ஈவன் மார்க்கெட் மூவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்டு அதே ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் மூவ் தான். இங்கே இருபத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூறுலேருந்து இருபத்தி ரெண்டு சம்திங், இங்கே அறுபது சம்திங் எதுக்கோ போயிருக்கும், தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு அறுபது பாயிண்ட்டு மூவு. இங்கேயும் அதே மாதிரி தான் மார்க்கெட்டு இருபத்தி மூணு எழுபத்தொம்போதில் ஓப்பன் ஆகி இருபத்தி மூணு நூற்றி முப்பதில் க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வீக்கும் இந்த வீக்கும் ஓரளவுக்கு சேம் தான். ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா சென்செக்ஸில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு சின்னதாக ப்ரீமியம் அப்சைடில் போயிருக்கு. கடைசி டாட் ரெட் கலர் டாட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு, அதுதான் இந்த ஸ்பைக். இங்கே ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்பைக்கு தான் இங்கே காமிக்குது. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. என்னை பொறுத்த வரையும் நாளைக்கு ஒரு டீசெண்டாக பொசிஷன் மாறும்னு நினைக்கிறேன். பட் ஏதாவது ஒரு சைடு ஸ்ட்ராங்காக போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ரிஸ்க்குக்கு போகிறதுக்கு நல்லாவே வாய்ப்பு இருக்குது. பட் ப்ரீமியம் டிகே ஆக டிகே ஆக கண்ட்ரோலுக்கு வந்துடும் தான் நினைக்கிறேன். எப்படி போகுது இந்த வீக் அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.